வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக இந்த சொத்துக்களை நாங்கள் அனுபவித்து வருகிறோம் என்று பொதுமக்களில் சிலர் கூறுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். பரம்பரை பரம்பரையாக அனுபவித்து வருகிறார்கள் என்று சொன்னால் அது பற்றி என்ன? பரம்பரை பரம்பரை என்பது 7 தலைமுறைகளை கொண்டதாகும். அந்த 7 தலைமுறைகள் யார் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் முதல் தலைமுறை, நம்மளுடைய தாய் தகப்பனார் இரண்டாவது தலைமுறை, அதற்கடுத்து பாட்டன் பாட்டி ஆகியோர் மூன்றாவது தலைமுறை. தாய் தகப்பனாருடைய தாய் தகப்பனார் பாட்டன் பாட்டி, பாட்டன் பாட்டியுடைய தாய் தகப்பனார் அதாவது பூட்டன் பூட்டி ஆகியோர் நான்காவது தலைமுறை. அவர்களுடைய தாய் தகப்பனார் ஓட்டன் ஓட்டி ஆகியோர் ஐந்தாவது தலைமுறை. அந்த ஐந்தாம் தலைமுறைக்கு தாய் தகப்பனார் சேயோன் சேயோல் ஆகியோர் ஆறாம் தலைமுறை. இந்த ஆறாவது தலைமுறைக்கு மேற்பட்டு இருக்கிறார்களே தாய் தகப்பனார், அவர்கள்தான் பரன் பறை என்கின்ற ஏழாம் தலைமுறை. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த 7 தலைமுறைகளை கொண்டு தான் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த சொத்துக்களை அனுபவித்து வருகிறோம் என்று சொல்லுகின்ற போது, உங்களுடைய பரம்பரை பரம்பரை என்று கூறுகிறீர்களே, அந்த பரம்பரை என்று கூறுகின்ற முன்னோர்கள் யார் யார் என்று கேட்டால், தாய் நாம் முதல் தலைமுறை, நம்முடைய தாய் தகப்பனார் இரண்டாவது தலைமுறை, அவருடைய தாய் தகப்பனாரான பாட்டன் பாட்டி மூன்றாவது தலைமுறை, அவர்களுடைய தாய் தகப்பனாரான பூட்டன் பூட்டி நான்காவது தலைமுறை, அவர்களுடைய தாய் தகப்பனாரான ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, அவர்களுடைய தாய் தகப்பனாரான சேயோன் சேயோல் ஆகியோர் ஆறாம் தலைமுறை, அவர்களுடைய ஏழாவது தலைமுறையான தாய் தகப்பனார் பரன் பறை என்று அழைக்கப்படுவார்கள். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். 7 தலைமுறைகளாக இருக்கின்றவர்களைத்தான் பரம்பரை பரம்பரையாக நாம் நம்மளுடைய முன்னோர்களை குறித்து கூறுகின்றோம். இந்த விஷயம் பொதுமக்களில் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். சும்மா சட்டத்தில் இந்த பூர்வீக சொத்துக்களை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அனுபவிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. பரம்பரை பரம்பரைன்னா எந்தெந்த விதத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை கொண்டு அனுபவித்து வந்துள்ளீர்கள், யார் யார் பேரில் பதிவாகியிருந்தது, யார் யார் பேரில் பத்திரம் பதிவாகியிருந்தது, யார் யார் பேரில் பட்டா பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது, பின்பு யார் யார் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டு, இப்படியெல்லாம் சிவில் நீதிமன்றங்களில் குறுக்கு விசாரணை செய்யப்படுகின்ற போது நீங்கள் தெளிவாக பதிலை எடுத்துரைக்க வேண்டும் என்ற விதத்தில்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.